வணக்கம். பங்கு சந்தை பற்றி சேனலுக்காக சங்கரமூர்த்தி. நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பியூஆர் கோடுகள் ஒரு அழகான ஒரு இண்டிகேட்டர். அதை வச்சு எப்படி வந்து ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் நாளைக்கு அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுங்கிறதையும் பார்ப்போம். இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு, ஃபஸ்ட்டு பியூஆர் பாயிண்டில் பாருங்கள். நம்ம வந்து ட்ரெண்டு கோடோ ஆப்ஷன் செயினோ அல்லது எஃப்ஐஐ டேட்டாஸ் வந்து ஒரு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு பார்க்குறது, எதுவுமே பார்க்குறதில்ல. எந்த ஒரு ஃபண்டமெண்டலையும் பார்க்க போகிறது கிடையாது. நம்ம பார்க்குறது ஒன்லி ஒன் பியூஆர் பாயிண்ட்டுகள் தான். பாருங்கள், எக்ஸ்பைரி அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு கரெக்டாக பியூஆர்ட் உடஞ்சிருக்கு. அதாவது 24,656 உடஞ்சிருக்கு. உடஞ்சோடனே ப்ரைஸ் கீழே இறங்குது. பியூஆர் கோடு உடையலை. உடையலைன்னா இப்படி உடையல, ஒரே ஒரு கோடு உடையாமல் இருந்தால் போதும், இங்கே மேலே ஏறுது, வாங்கிருச்சு. அடுத்து இது உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இங்கே ஒரு பச்சை கேண்டில் வந்து மேலே ப்ரைஸ் போகல. இந்த கேண்டிலுக்கு பிறகு எதுவுமே தொடக்கூடாது. தொடாமல் இருந்தால் அது உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனால் அடுத்த கேண்டில் வந்து வாங்கிருச்சு. இந்த சிவப்பு கலர் கேண்டில் வாங்கினதாக எடுத்துக்கிடுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ப்ரைஸ் மேலே போகுது. இப்போ அதே தான் ஒரு பச்சை கலர் கேண்டில் வந்து வாங்கியிருக்கு. ஆனால் அதுக்கு அடுத்த சிவப்பு கலர் கேண்டில் வாங்கினதுனால இது வாங்கினதாக எடுத்துக்கிறாங்க, மேலே போகுது. மேலே போனால் கீழே வந்து உடையலை. அப்போ உடையலைங்கும் போது ப்ரைஸ் இறங்கலைன்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் பண்ணிடுச்சு. அப்படிங்கும்போது பாருங்கள், இது கீழே இறங்காது ப்ரைஸு. இன்றைக்கி பியூஆர் கூட எதையுமே தொடலை, அந்த 25.13லேயே ட்ரேட் பண்ணிட்டு போயிடுச்சு. பட் இது என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்து இறங்குறதுக்கான ஒரு சிம்பிள் காட்டுது. ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் இருக்கும். அது கரெக்டாக எப்படி சொல்லணும்னா, ஏன் அப்படின்னா பியூஆர்ட் உடஞ்சிருக்கு, பியூஆர்ட் உடையக்கூடாது. அப்போது ஒரு கரெக்ஷன் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். எங்கே கொடுக்க போகுதுன்னு தெரில. அப்போ பியூஆர்ட் பாயிண்ட்டுகளை நல்லா வாட்ச் பண்ணணும். பியூஆர்ட் பாயிண்ட்டுகள் இப்போ நாளை கழிச்சு எப்படி பியூஆர்ட் பாயிண்ட் இருக்குன்னு பாருங்கள். மேக்ஸிமம் ட்ரேடிங்கோட பியூஆர்ட் பாயிண்ட்டுகளை தான் உலகம் முழுக்க வந்து கம்ப்யூட்டர்லையும் ஏஐலையும் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ஏஐ அதுவாகவே ஆக்டிவேட்டாக பண்ணது இல்லையா ஆர்டர்ஸ், அது எல்லாமே வந்து இதில் தான் நடக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் ட்ரேடிங் வியூ பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணுங்கள். பியூஆர் கோடுகள் வச்சு ட்ரேட் எடுங்க. ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் லைவ் ட்ரேடிங் பண்ணும், லைவ் ட்ரேடிங் வந்து அனுமதி மறுக்கப்படுகிறதுன்ட்டாங்க. வேணால் ஒரு குரூப் ஒன்று ஆரம்பித்து இந்த கோடு வாங்கிருச்சு, இந்த கோடு வாங்கலைன்னு சொல்லி அப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. லைவ் வந்து யூடியூப்பில் வந்து செபி ரூல்ஸ் not allowed, அப்படி பண்ணால் ரீஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து அது ஒரு பியூஆர் கோடுகள் இது உடஞ்சிருக்கா இல்லையாங்கிறத சொல்லலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ப்ரைஸ் சொல்லக்கூடாது, இது போகுமா போகாதான்னு சொல்லக்கூடாது. இப்போ நான் சொல்லலாம், இந்த பியூஆர் கோடு உடைந்து விட்டது, இந்த பியூஆர் கோடு உடையவில்லை. இப்போ வந்து இது வந்து R2 வந்து R1 வந்து உடையலை, இது வந்து ரீசன் இது, இப்போ R3யும் உடையலை, இது மாதிரி சொல்லலாம். இதுவும் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பலாமே தவிர ஒரு வீடியோவாக வீடியோ காலோ அல்லது வீடியோவோ சொல்லக்கூடாதுங்க செபி ரூல்ஸ். அது விரைவில் வந்து ஒரு குரூப் ஆரம்பித்து உங்கள் எல்லாருக்குமே நான் தகவல் அனுப்புகிறேன். அடுத்து இப்போ நம்ம வந்து நிஃப்டி பார்த்தோம். நிஃப்டியில் வந்து எந்த வித ரியாக்ஷனும் இல்லாதனால அது போயிடுச்சு. இப்போ அடுத்து சென்செக்ஸ் பார்ப்போம். சென்செக்ஸ் நேற்று அப்படி தான் குழம்பியிருக்கு. நேற்று இது மாதிரியே உடஞ்சிருக்கு. ஆனால் வந்து உடஞ்சி கீழே வந்து இங்கே கூட குழம்பிருச்சு. S1 வாங்குவோமா உடப்பமா வாங்குவோமான்னு ஒரு குழப்பம் இருக்கிறனால இது நேராக என்ன பண்ணுது, பியூஆட்டுக்கு போது பியூஆட் வாங்கிருச்சு. அப்படிங்கும்போது நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. இந்த பியூஆட் கொடையும் வாங்கியிருக்கு, இந்த பியூஆட் கொடையும் வாங்கிருச்சு, இந்த பியூஆட் கொடையும் வாங்கிருச்சு, உடையலை. அதனால் அதே இடத்துல வந்து இன்றைக்கி ஓட்டிகிட்டு போயிருச்சு. ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த பியூஆர் கோடுகளை பாருங்கள், அதை வச்சு அழகாக ட்ரேட் பண்ணலாம். பட் இந்த இடத்துல ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குன்னா நம்ம நிஃப்டி என்ன பண்ணுதுன்னு பாருங்கள், அந்த நிஃப்டி பண்ணுறதை இங்கே எடுத்துக்கலாம். அடுத்து bank நிஃப்டி. bank Nifty இன்றைக்கி என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருது, S1 வந்து உடையலை, S1 உடையலைன்னு பியூஆட்டை வாங்கிருச்சு. அதே தான் நடந்திருக்கு எக்ஸ்பைரி அன்றைக்கி. இன்றைக்கி பாருங்கள், இப்போ வந்து நிஃப்டி என்ன பண்ணுச்சோ சென்செக்ஸ் என்ன பண்ணுச்சோ அதே தான் பேங்க் நிஃப்டியும் பண்ணியிருக்கு. ஏன்னா எந்த கோடும் வந்து உடையலை அப்படிங்கும்போது என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அது அங்கனக்குள்ளேயே இருக்குது. இப்போ இதில் இருந்து என்ன மூணுலேயும் ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன தெரிஞ்சிருக்குன்னா பியூஆர்ட் உடஞ்சிருக்கு, அப்போ ஒரு கரெக்ஷன் இருக்குது. அப்போ கரெக்ஷன் இருக்குன்னா ஏதோ ஒரு பியூஆர் கோடு உடஞ்சி கீழே இறங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நாளைக்கு ட்ரேடிங் கவனமாக எடுங்க. ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக யோசிக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா இனிமேல் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கவரி நல்லா ஆகுது, ஹை வந்துருச்சு, ஆல் டைம் ஹை போய்கிட்டு இருக்குது. ஆல் டைம் ஹைன்னு சொல்ல முடியாது, இப்போ ரீசெண்டாக இது ஒரு ஹை, நல்ல ஹை அப்படிங்கும்போது ப்ரைஸோட இப்போ உலக அளவில் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கனால மார்க்கெட்ஸும் நல்லா இருக்குது. இப்போ எல்லாருமே மார்க்கெட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் மார்க்கெட் நல்லா போய்கிட்டு இருக்குது. அதனால் மார்க்கெட்டில் வந்து ட்ரேடிங் பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப அந்த ட்ரேட் சிக்குக்குள்ளே மாட்டிக்காமல் ஃப்ரீயாக உட்காந்து மெதுவாக நிதானமாக யோசித்து ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். இந்த ஸ்கிரிப்ட்னு இல்லை, நீங்கள் உலகத்தில் இருக்க எந்த ஸ்கிரிப்ட், எந்த ட்ரேடிங் ஸ்கிரிப்ட் போனாலும் சரி, பியூஆர் கோடுகள் மூலமாக, அதுவும் ட்ரேடிங்கோட பியூஆர் கோடுகளை வந்து எடுத்துக்கோங்க. அது அழகான வந்து கரெக்டாக காட்டும். அதை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் முக்கியமான விஷயம், அந்த உடையலை அப்படின்னா உடையலைங்கிறதுக்குலாம் ரொம்ப சிம்பிள் தேவையில்லை. ஒரே ஒரு பச்சை கோடோ சிவப்பு கோடோ வந்துச்சுன்னா ஓகே. மேலே வாங்குறதுனா வாங்கிடுச்சுன்னா ஓகே, அது பிறகு எந்த பிரச்சனையும் கிடையாது. உடையுது அப்படின்னு சொன்னால் ரெண்டு பச்சை கலர் கோடு உடையணும், அல்லது ஒரு பச்சை கலர் கோடு உடஞ்சிட்டு இன்னொன்று உடையக்கூடாது. அப்படின்னா அதுக்கு அடுத்தது உடஞ்சிரும்னு அர்த்தம். அது வரும்போது காட்டுறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஸோ ஒரு கரெக்ஷன் இருக்குது. ஏன்னா மூணுலேயுமே பியூர் கோடு உடஞ்சிருக்கு. சென்செக்ஸ்லேயும் உடஞ்சிருக்கு, பேங்க் நிஃப்டிலையும் உடஞ்சிருக்கு, நிஃப்டிலையும் உடஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு கரெக்ஷன் இருக்குது. அதனால் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.